காட்டு தீ போல் பரவும் Thalapathy 69 Poster. ரஜினி பட இயக்குனர் கூட்டணி போடும் விஜய். விஜய் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் the greatest of all time GOAT என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவாக நடந்து வரும் நிலையில் Thalapathy 69 படத்திற்கான போஸ்டர் ஒன்று வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் ஆரவாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. விஜயின் படத்தை தயாரிக்க பெரிய நிறுவனங்கள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது கோட் படத்தில் ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. அடுத்ததாக Thalapathy 69 படத்தை பிரம்மாண்டமான நிறுவனமான சன் பிக்சர்ஸ் தயாரிக்க இருக்கிறது. மேலும் ரஜினியின் பேட்ட படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க இருக்கிறார். ஏற்கனவே இது குறித்து தகவல்கள் கசிந்த நிலையில் Thalapathy 69 படத்திற்கான போஸ்டர் வெளியாகி இருக்கிறது. இந்த போஸ்டர் எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. ஏனென்றால் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக இந்த போஸ்டரை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரசிகர்களால் உருவாக்கப்பட்ட இந்த போஸ்டர் Thalapathy 69 என்ற ஹேஷ்டேக்குடன் ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது. ஆகையால் விரைவில் சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வ அறிவிப்புடன் போஸ்டரை வெளியிட வாய்ப்பு இருக்கிறது என வெளிவட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கார்த்திக் சுப்புராஜ் கடைசியாக லாரன்ஸ் மற்றும் எஸ்.ஜே. சூர்யா நடிப்பில் உருவான ஜிகர்தண்டா XX என்ற படத்தை இயக்கியிருந்தார். மேலும் இந்த படம் வெளியாகி ரசிகர்களிடம் வரவேற்பு பெற்றதுடன் வசூலையும் வாரி குவித்தது. விஜயுடன் முதல் முறையாக கார்த்திக் சுப்புராஜ் கூட்டணி போட உள்ளதால் இந்த படம் எந்த மாதிரியான கதை அம்சத்தை கொண்டிருக்கும் என்று ரசிகர்கள் யோசிக்க ஆரம்பித்து விட்டனர். நீங்க தளபதி ஃபேனா இருந்தா Thalapathy 69க்கு போஸ்டர் பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சினிமா அப்டேட்களுக்கு Indraiya cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.